ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இன்ட்ராடே ட்ரேடிங் வந்து நம்ம வந்து ஆப்ஷன்லேயோ இல்லைனா ஸ்டாக்லேயோ ஸோ ஏதாவது ஒரு ஸ்கிரிப்ட் நம்ம எடுத்து நம்ம ட்ரேட் பண்ணும்போது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம entry ஆனதுக்கு அப்புறம் தான் ப்ரைஸ் வந்து கீழே இறங்கும். ஓகேவா? ஸோ இது எல்லாருமே இதை தவிர்க்க முடியாமல் தான் நம்ம வந்து இருக்கிறோம். ஓகேவா? ஸோ அதை எப்படி வந்து நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்தை வச்சு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி தவிர்த்துட்டு ஸோ இன்னும் வந்து நம்ம வந்து கரெக்டான இடத்துல என்ட்ராகலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது அப்புறம் வந்து நம்ம option premium mathematical levels, so அதுவும் என்ன அப்படிங்கிறது, நாளைக்கான லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறது ஒரு சிம்பிளான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இது, ப்ரைஸ் ஆக்ஷன் ஃபாலோ பண்ணியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமரை ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் எடுத்துக்காதீங்க. நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ ட்ரேடிங்கோ பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ராப்பராக மார்க்கெட் அனலைஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒரு மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டை கேட்டு முடிவு பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம ப்ரீமியம் அடிப்படையிலான மேத்தமெட்டிக்கல் கோர்ஸ். ஸோ அந்த நான் சொன்னேன் இல்லையா, ஸோ ஆப்ஷன் ப்ரீமியம் அதோட லெவல்ஸை மட்டும் வச்சுட்டு நம்ம எப்படி வந்து இந்த அதை வந்து நம்ம இன்ட்ராடே ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம் தான் இந்த கோர்ஸில் இருக்கும். இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் முழுமையாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ரீமியம் லெவல்ஸ் பார்த்துருவோம். ஸோ லெவல்ஸ் பார்த்துட்டு நம்ம வந்து நாளைக்கு அந்த அதை யூஸ் பண்ணுறதுக்கான நம்ம வந்து சொன்னோம் இல்லையா, ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம எப்படி வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்ட்டு. ஓகே, ஃபஸ்ட் வந்து மேஜர் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பது ரூபா அப்படிங்கிறது, சரி நூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது மேஜர் லெவல். ஸோ நூற்றி நாற்பத்தி மூணுக்கு மேலே ரெண்டு லெவல் இருக்கும். ஃபஸ்ட் லெவல் வந்து இரநூறுவா. ஓகே, ஸோ அதே மாதிரி செகண்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபா. ஸோ இது ஒரு ப்ரீமியம் அடிப்படையிலான கால்குலேஷன், ஒரு செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து மார்க்கெட் பார்க்குறோம். அதே மாதிரி செகண்ட் வந்து இந்த மேஜர் லெவலுக்கு கீழே, ஸோ மேஜர் லெவல் நூற்றி நாற்பத்தி மூணு, இந்த நூற்றி நாற்பத்தி மூணுக்கு கீழே ரெண்டு லெவல்ஸ் இருக்கும். ஃபஸ்ட் லெவல் வந்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபா, செகண்ட் லெவல் வந்து அறுபத்தி அஞ்சு ரூபா. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ப்ரீமியம் அடிப்படையிலான ஒரு கால்குலேஷன். ஓகே, இதில் நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா அப்படிங்கிறது இந்த புட் ஆப்ஷன், அதாவது twenty four thousand twenty six thousand hundred, அது இருபத்தாறாயிரத்தி நூறு அப்படிங்கிற புட் ஆப்ஷன் எடுத்திருக்கேன். புட் ஆப்ஷன் சாரி புட் ஆப்ஷனுடைய கேண்டில் இது. நான் சார்ட் வச்சிருக்கிறது வந்து கால் ஆப்ஷன் சார்ட் வச்சிருக்கேன். அதுக்கு கம்பேர் பண்ணுறதுக்கு நான் புட் ஆப்ஷனுடைய கேண்டில் இங்கே வச்சிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ காலோட கேண்டில்ஸ் எல்லாமே இது. இப்போ கால் ப்ரீமியமோட இன்னைக்குள்ள க்ளோஸ், ஸோ நாளைக்குங்கும் போது ப்ரீவியஸ் க்ளோஸ் ஆயிரும். ஸோ இன்னைக்கு க்ளோஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி எட்டு அப்படிங்கிறது இதோட க்ளோஸ். அதே மாதிரி இது நூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிறது இதோட க்ளோஸ். அப்போ நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது அந்த ஓப்பன் வேல்யூ மட்டும் போட்டு போட்டுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு இன்னைக்கு க்ளோஸ் நடந்திருக்கு புட் ஆப்ஷன். ஸோ நூ நூற்றம்பது ரூபாய்க்கு ஓப்பன் ஆகுதுன்னா ஒரு எட்டு பாயிண்ட் டிஃப்ரெண்ட்டில் ஓப்பன் ஆகுது. ஸோ டவுனில் ஓப்பன் ஆகுது. அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே ஓப்பன் இருக்குது அப்படின்னா அப்போ அது வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா அது ஒரு அந்த ப்ரீமியம் வந்து செல்லிங்கில் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த கால் ப்ரீமியம் இரு இருபத்தாறாயிரத்தி நூறு அப்படிங்கிற கால் ப்ரீமியம் இன்னைக்கு க்ளோஸ் ப்ரைஸ் நூற்றி இருபத்தெட்டு ரூபா அப்படின்னா அப்போ ஒரு அஞ்சு பாயிண்ட் அது மேலே நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகுது, ஓப்பன் ஆகுது அப்படின்னா அப்போ என்ன ஆகுனா அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஓப்பன் இருக்குது அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். ஓகேவா? ஓகே. ஸோ இது வந்து ஒரு அஞ்சு பாயிண்ட் வந்து பாசிட்டிவாக நமக்கு ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னா கால் ஆப்ஷன். ஸோ இது நெகட்டிவாக ஓப்பன் ஆகிருக்கு. அப்போ இது பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா அப்போ இந்த லெவல்ஸை வந்து நூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற லெவல்ஸை வந்து யார் வந்து கிளாஸ் பண்ணுறாங்க அப்படிம்பாங்க. ஸோ யார் மேலே க்ளோஸ் வைக்கி யார் க்ளோஸ் கீழே க்ளோஸ் வைக்க பாருங்க. ஓகேவா? ஸோ க்ளோஸ் வச்ச உடனே நம்ம வந்து ட்ரெண்டை வந்து நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு மூணு கேண்டில் வந்து மார்க்கெட் எப்படி ட்ரேட் நடக்கும் அப்படின்னு பாருங்க. ஸோ ஒரு மூணு கேண்டிலுமே வந்து இந்த புட் ஆப்ஷனோட கேண்டில் வந்து மூணுமே வந்து கீழே இருக்குது அப்படின்னா ஸோ காலோட கேண்டில் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் நூற்றி ஐம்பத்தி நூற்றி நாற்பத்தி மூணு தாண்டி நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இதோட ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு இது வந்துருச்சு அப்படின்னாலே அப்போ வந்து ட்ரெண்ட் வந்து நமக்கு வந்து ஒரு ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ மார்க்கெட் வந்து அப்பில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்ட்டு. ஓகேவா? ஸோ இண்டெக்ஸில் நம்ம மேக்ஸிமம் பிவோட் பாயிண்ட் யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா சிபிஆர் இண்டிகேட்டர் யூஸ் பண்ணலாம். ஸோ ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையிலான அந்த ஒரு லெவல்ஸ் உண்டு, அதாவது என்னென்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல்ஸ். ஸோ அதை யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அது என்ன அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கலாம். ஓகே. ஸோ அப்போ இந்த வீடியோவில் நம்ம இன்னும் அதாவது முக்கியமாக சொல்ல வேண்டிய வேண்டிய கருத்து என்ன அப்படின்னா, ஒரு Entry அப்படின்னு நம்ம ஆகும்போது ஒரு எக்ஸாம்பிள் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இந்த லோ இதை வந்து ஒரு சிங்க் லோவாக நம்ம எடுத்துக்கிட்டோம். ஸோ லெவல்ஸ் பார்த்துட்டோம் நம்ம. ஸோ லெவல்ஸ் வந்து அறுபத்தஞ்சு தொண்ணூத்தொம்போது. ஸோ இது எல்லாமே இதான். ஸோ ஓப்பன் மட்டும் நாளைக்கு போட்டுக்கோங்க. ஸோ நான் ப்ரீவியஸ் க்ளோஸ் லைன் போட்டேன். ஸோ நாளைக்கு ஓப்பன் லைன் போட்டிங்க அப்படின்னா ஸோ அது ஓப்பன் ப்ரைஸ் வந்து நாளைக்கு ஓப்பன் ஆகும்போது ஓப்பன் ப்ரைஸ் போட்டிங்கன்னா ட்ரெண்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே. ஸோ இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம். ஸோ இதோட ஒரு சிங்கோட லோவாக நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ இது வந்து ஓப்பன், ஆக்சுவலாக ஓப்பன் ப்ரைஸ் இங்கே தான் இது வந்து இன்றைக்கி இருந்திருக்கு ஆக்சுவலாக. ஸோ வேற ஒரு சார்ட் கூட எடுத்துக்கிட்டோம். இது லெவல்ஸ் இருக்கு இல்லையா, வேறு சார்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம். இருபத்தாறாயிரம் எடுத்துக்கிட்டோம். ஸோ இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் நமக்கு வந்து ஓகே நூற்றி முப்பத்தாறு ப்ரீவியஸ் க்ளோஸ்.
நூற்றி எண்பத்தி நாலு, நூற்றி முப்பத்தாறு, நூற்றி எண்பத்தி நாலு. ப்ரீவியஸ் லோ வந்து நூற்றி முப்பத்தொம்போது, நூற்றி எண்பத்தி நாலு, நூற்றி முப்பத்தொம்போது. ஓகே, ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் இங்கே நம்ம போட்டிருக்கோம். இதோட நூற்றி எண்பத்தி ஸோ நூற்றி எண்பத்தி நாலு புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ். ஓகேவா? அதோட லோ வந்து நூற்றி முப்பத்தி ஏழு, புட்டோட லோ வந்து நூற்றி முப்பத்தி ஏழு. ஸோ அதுதான் வந்து இதோட இன்றைக்கி உள்ள க்ளோஸாக இருக்குது, நூற்றி முப்பத்தாறாக இருக்குது. ஓகேவா? ஸோ லெவல்ஸ் நம்ம போட்டோம். ஃபஸ்ட்டு வந்து இதோட நம்ம எப்படி இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஸோ மார்க்கெட் வந்து ப்ரீவியஸோட லோ இருக்குது. ஸோ நேத்திக்குள்ள லோ இருக்குது, அந்த லோக்கு கீழே தான் இன்றைக்குள்ள ஓப்பன். ஓகேவா? ஸோ ஓப்பன் ஆன உடனே நம்ம என்ன பண்ணுறோம், புட் ஆப்ஷன் வந்து எப்படி ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஸோ இருபத்தி ஆறாயிரம் நம்ம கால் எடுத்துருக்கோம். ஸோ இருபத்தாறாயிரம் புட் ஆப்ஷன் எடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ இருபத்தாறாயிரம் புட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸோட ஹைக்கு மேலே இல்லை, இது லோக்கு கீழே இருக்குது, அது ஹைக்கு மேலே இல்லை. ஆக்சுவலாக இதுதான் அதோட ஹை. ஓகேவா? ஸோ ஹைக்கு மேலே அது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது அதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் நூற்றி எண்பத்தி நாலு ரூபா அதோட ப்ரீவியஸ் க்ளோஸ். ஸோ இன்றைக்குள்ள ஓப்பன். ஸோ இது ஒரு சும்மா ஒரு அப்ராக்சிமேட்லியாக தான் இதில் நம்ம பார்க்க முடியும். ஸோ இதோட கேண்டிலோட லெவல்ஸ் வச்சு பார்க்கலாம். ஸோ நூற்றி எண்பத்தி நாலு ப்ரீவியஸ் க்ளோஸ், நூற்றி எண்பத்தொம்போது ரூபா அந்த ரேஞ்சில் இது ஓப்பன் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு எக்ஸாக்டாக நமக்கு தெரியல, ஸோ பார்த்துக்கலாம். சும்மா ஒரு ஒரு இதாக அந்த கேண்டிலோட இதை வச்சு நான் பார்த்துருக்கேன். ஓகேவா? ஸோ இதோட ஓப்பன் கொஞ்சம் ஓரளவு பாசிட்டிவாக தான் இருக்குது. அப்போ ஓப்பன் ஆகி ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் இல்லையா, ஸோ ஒரு மூணு கேண்டில் நம்ம வாட்ச் பண்ணுவோம். ஸோ எப்படி நம்ம ட்ரேட் ஆகுதுன்னு பாருங்கள். ஆக்சுவலாக இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே வந்துட்டு இது வந்து ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே போகலை. ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ நமக்கு வந்து இந்த ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இது ஓப்பனுக்கு அபோவுக்கு மேலே இருக்கப்போ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேண்டில் தான் ஆக்சுவலாக நமக்கு. ஓகேவா? ஸோ இது இவ்வளோ தூரம் கீழே வந்துடுச்சு. வந்ததுக்கப்புறம் இந்த கேண்டில் நமக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஓப்பன் அப்போ போயிடுச்சு, ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்போ போயிடுச்சு. ஸோ அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து என்ஸ் நம்ம வந்து காலை நம்ம வந்து என்ட்ரு ஆகலாமா காலில் அப்படின்னா எஸ், நம்ம காலில் என்ட்ரு ஆகலாம். இது என்ட்ரு ஆகக்கூடிய ஒரு இடம். ஆனால் ஸோ இங்கே என்ட்ரு ஆனதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு மார்க்கெட் கீழே இறங்கி வந்திருக்கு. கிட்டத்தட்ட எவ்வளோ பாயிண்ட் இதில் கீழே இறங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் முப்பத்தாறு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ முப்பத்தாறுலேருந்து எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இதோட லோ எவ்வளோ? ஸோ ஒரு இருபத்தி ஏழு பாயிண்ட் வந்து நமக்கு வந்து டவுனில் ஆயிருக்கு. ஸோ இப்போ முப்பத்தாறு ரூபாய்க்கு நம்ம என்ட்ரி ஆனோம்னா இருபத்தேழு பாயிண்ட், அதாவது என்னென்னா இந்த இடத்துக்கு வரும்போது நூற்றி ஒன்பது ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு மார்க்கெட் கீழே வந்துருச்சு. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம என்ன ஆகும், ஓ மார்க்கெட் வந்து மேலே போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரி இது புட் ஆப்ஷன் வந்து மேலே போக போகுது, நம்ம வந்து கால் வந்து நம்ம வந்து தவறாக வந்து மார்க்கெட் கீழே இறங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எக்ஸிட் ஆயிடுவோம். ஸோ ஆனால் மார்க்கெட் என்ன ஆகுது பாருங்கள், அகைன் திருப்பி மார்க்கெட் வந்து மேலே போயிடுது. அப்போ இந்த மாதிரி நேரங்கள் தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ரொம்ப மைனூட்டாக சில விஷயங்கள் நீங்கள் வாட்ச் பண்ணணும் லைவ் மார்க்கெட்டில். ஓகேவா? ஸோ அது என்ன அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு ப்ரீவியஸ் நான் சிங்க் எடுத்துக்கிட்டேன், ஒரு சிங்கோட லோ அப்படின்னு இன்னைக்கு ஓப்பன் ஆகி வந்த லோ இதுதான். ஓகேவா? ஸோ இந்த லோவை எடுத்துக்கிறேன். இந்த லோவில் இருந்து எனக்கு வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் ஃபஸ்ட்டு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து எனக்கு கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். ஓகேவா? ஸோ அந்த லோவில் வந்து நான் எடுத்துக்கிறேன், ஒரு அஞ்சு சதவீதம் ப்ரைஸ் வந்து மேலே இருக்கணும். ஓகேவா? சரி, இது நான் வந்து ஒரு அஞ்சு சதவீதம் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த அஞ்சு சதவீதம் ப்ரைஸ் வந்து மேலே இருக்குது அப்படின்னா லைன் மட்டும் மாற்றி ஓகே. ஸோ ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ரைஸ் மேலே இருக்குது அப்படின்னா அப்போ அடுத்து வந்து இந்த லோவிலேருந்து ஒரு டென் பர்சன்டேஜ் பார்க்கணும். ஓகேவா? அதுக்கு மேலேயும் அதாவது ஃபைவ் பர்சன்டேஜுங்கிறது கன்ஃபர்மேஷன் ஆகுது. ஸோ அஞ்சு சதவீதம் ப்ரைஸ் வந்து மேலே போயிருச்சு அப்படின்னா அப்போ அந்த சிங்கோட லோ வந்து கட் ஆகலை அப்படிங்கிறது நம்ம கன்ஃபார்ம் ஆயிடுது. அதுக்கப்புறம் இந்த லெவல்ஸை நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ லெவல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பத்து பாயிண்ட்டுக்கு பத்து பர்சன்டேஜ் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். ஓகே, ஸோ ஒரு பத்து பர்சன்டேஜ் லைன் போட்டேன். ஸோ கேண்டில் பாருங்கள், பத்து பர்சன்டேஜுக்கு மேலே நிற்கி அப்படின்னாலே ஆக்சுவலாக வந்து ப்ரைஸ் வந்து மினிமம் ஒரு thirty to twenty to thirty point வந்து கண்டிப்பாக மூ மூமெண்டம் ஆகும். இது நான் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகேவா? இப்போ பாருங்களேன். ஸோ இருபது சதவீதம் அப்படிங்கிறது இது வந்து இருபது சதவீதம், அதாவது ப்ரீவியஸ் எல்லாமே ப்ரீவியஸ் சிங்கோட லோலேருந்து நம்ம எடுக்கணும். ஓகேவா? ஸோ முப்பது சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக இது வந்து நமக்கு ஓகே. ஸோ இது ஒரு முப்பது பர்சன்டேஜ் நமக்கு வந்து இங்கே வந்துருச்சு ட்ரேடிங். ஓகே, ஸோ முப்பது. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் நமக்கு வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் வந்து மேலே போயிருக்கு ப்ரைஸ். ஸோ தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னாலே நாற்பது சதவீதம் வந்து ப்ரைஸ் வந்து நல்ல ஒரு மொமெண்டம் ஆயிருக்கு. இந்த இடம் நாற்பது பர்சன்டேஜ் கரெக்டாக எக்ஸாக்டாக.
ஓகே, ஸோ நாற்பது பர்சன்டேஜ் வந்து ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து மேலே ட்ரேட் ஆயிருக்கு. ஸோ ட்ரேட் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும் பார்த்தா, ப்ரீவியஸ் ஸ்விங்கோட லோலேருந்து நமக்கு வந்து இங்கே வந்து போகும்போது நாற்பது சதவீதம் ப்ரைஸ் வந்து மேலே நிற்கும். அப்போ மினிமம் இது வந்து இந்த ஸ்விங்க்கு கட் பண்ணிச்சு போகாமல் இந்த ஸ்விங்கோட ஹையை கட் பண்ணி கட் பண்ணாமல் மார்க்கெட் கீழே வந்தது அப்படின்னா எவ்வளோ பர்சன்டேஜ் கீழே வரும்னா, இதே மாதிரி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முப்பது சதவீதம் வரைக்கும் மார்க்கெட் கீழே வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் உண்டு எப்போவுமே. ஸோ மேக்ஸிமம் முப்பது சதவீதம் இது வந்து லோவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு. எக்ஸாக்டாக வந்திருக்கா? முப்பத்தோரு பர்சன்டேஜுக்கு மேலே கீழே வந்திருக்கு. அதாவது என்னென்னா எத்தனை பர்சன்டேஜ் பார்த்துடலாம் பாருங்கள். ஸோ முப்பத்தி அஞ்சு சதவீதம் ப்ரைஸ் வந்து கீழே வந்திருக்கு. அப்போ கீழே வந்துட்டு அப்படின்னாலே இந்த லோ கட் ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். இந்த லோ கட் ஆகலை அப்படின்னா ஸோ திருப்பி அகைன் இதில் ஒரு டென் பர்சன்டேஜ் நம்ம ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. பத்து சதவீதம் ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா எக்ஸாக்டாக இந்த இடம் வந்துடுது நமக்கு, இந்த லெவல்ஸ் வந்துடுது. ஸோ ப்ரீவியஸில் இருபது பர்சன்டேஜாக இருந்த ப்ரைஸ் வந்து இப்போ நமக்கு வந்து டென் பர்சன்டேஜாக ஆக்ட் ஆகுது. ஓகேவா? ஸோ இந்த லோக்கு மேலே ப்ரைஸ் இருக்குது அப்படிங்கும்போது சின்ன, அதாவது ரிஸ்க்கு ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம இங்கே வந்து இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒரு ரூபா. இங்கே நூற்றி இருபத்தோரு ரூபாய்க்கு என்ட்ரு ஆகிறோன்னா நமக்கு வந்து ஒரு டென் பாயிண்ட் வந்து நம்ம வந்து கீழே வந்து மார்க்கெட், அதாவது பத்து பர்சன்டேஜ் மேலே ட்ரேட் ஆகுதுன்னா கன்ஃபார்மாக அடுத்த பத்து பர்சன்டேஜ் மார்க்கெட் ப்ராஃபிட் கொடுத்துரும். ஸோ இருபது சதவீதம் இருபது பர்சன்டேஜ் வந்து மார்க்கெட் போயிடும். பத்து சதவீதத்துக்கு மேலே இருக்குனாலே இருபது பர்சன்டேஜ் மார்க்கெட் போயிடும். ஒரு எக்ஸாம்பிள் பாருங்களேன். இது நான் இது இது இந்த ஒரு நாளுக்காக இல்லை. ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்த நீங்கள் லைவ் மார்க்கெட்டில் நாளைக்கு நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க. ஸோ எவரி சிங்கோட லோவோ இல்லை ஹையோ மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகும்போது அதில் ஒரு எவ்வளோ பர்சன்டேஜ், அதான் மைன் மினிமம் ஒரு அறுபது பர்சன்டேஜ் வந்து அறுபதுலேருந்து நூறு பர்சன்டேஜ் வரைக்கும் மார்க்கெட் வந்து மூவ் ஆகும். ஸோ மினிமம் முப்பது அறுபது அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து மார்க்கெட் மூவ் ஆகும். நான் அதில் இந்த பத்து சதவீதம் ப்ரைஸ் வந்து மேலே நிற்கு அப்படின்னாலே ஆக்சுவலாக அந்த பத்து பர்சன்டேஜுக்கு மேலே ஒரு பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஈஸியாக நமக்கு கொடுத்துரும். அப்போ இந்த லோவில் இருந்து இருபது பர்சன்டேஜ் நம்ம இந்த பத்து பர்சன்டேஜ் இந்த லைனு, அப்போ இதுலேருந்து இருபது பர்சன்டேஜ் அப்படிங்கும்போது இந்த இடம். ஓகேவா? ஸோ எக்ஸாக்டாக இந்த இடம் நமக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கு புக் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஓகேவா? ஸோ நம்ம என்றாருன்னா அது டார்கெட் ப்ரைஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஒரு சிம்பிளாக மார்க்கெட் லைவ் மார்க்கெட்டில் நம்ம வந்து எப்படி இதை பயன்படுத்தி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு. இதுக்கு நீங்கள் வந்து நம்ம வந்து நிறையா டூல் இருக்குது, இண்டிகேட்டர்ஸ் வந்து நிறையா இருக்குது. பெரும்பான்மையான இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எம்ஏசிடி, அப்புறம் வந்து ஆர்எஸ்ஐ, ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி கூடுதல் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிடலாம். ஓகேவா? இல்லைனா இங்கே இருக்கக்கூடிய விவேப் இருக்கு இல்லையா? ஸோ விவேப் எந்த ப்ரைஸ் வந்து சிங்கோட லோவாக இருக்கோ ஸோ அந்த லோவில் நம்ம அப்ளை பண்ணுறோம். ஓகேவா? ஸோ லோவில் அப்ளை பண்ணோன்னா நான் க்ளோ சோர்ஸ் வந்து ஹையில் கொடுத்துருக்கேன், இதை க்ளோஸில் கொடுக்கணும். ஓகே, ஸோ க்ளோஸில் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு டென் பர்சன்டேஜ் மேலே இருக்குது அப்படின்னாலே அப்போ அடுத்த பத்து பர்சன்டேஜுக்கு ப்ரைஸ் மேலே போக போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ கூடுதல் கன்ஃபர்மேஷனுக்காக நம்ம வந்து வேறு ஏதோ ஒரு டூல் நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு சிம்பிளாக லைவ் மார்க்கெட்டில் ஒரு எந்த இடத்துல நம்ம நம்ம என்ட்ரானதுக்கு அப்புறம் நமக்கு வந்து இவ்வளோ, அதாவது என்னென்னா ஒரு சை ஒரு சைக்காலஜிக்கலாக நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் தான், வேறு ஒன்றுமே இல்லை. அதாவது இந்த லோலேருந்து ஒரு முப்பது சதவீதம் மே ப்ரைஸ் மேலே போயிடுச்சு, சாரி நாற்பது சதவீதம் ப்ரைஸ் மேலே போயிடுச்சு. ஸோ நாற்பது பர்சன்டேஜ் மேலே போன ப்ரைஸு ஏன் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கீழே வரக்கூடாது? அப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஓகேவா? அவ்வளோதான், சிம்பிள். ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து மார்க்கெட் கீழே வருது அப்படின்னாலே அப்போ இதுலேருந்து இந்த ஹைலேருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கீழே வருதுனாலே இந்த லெவல் வந்துடுது நமக்கு ஆக்சுவலாக. ஓகேவா? ஸோ பத்தொம்பது புள்ளி எண்பது இருக்குது, கீழே கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த லெவல் வந்துடும், இந்த லெவல்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ எவ்வளோ ப்ரைஸ்? நூற்றி இருபத்தோரு ரூபா கீழே வரணும். மார்க்கெட் எங்கே இருக்குது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹை பார்த்தீங்கன்னா நான் நாற்பத்தி நாலு ரூபாவில் இருக்குது. அப்போ ஒரு இருபது பாயிண்ட் நம்ம கீழே போட்டோம்னா இருபத்தி இருபது பாயிண்ட், அப்போ ஒரு இருபது நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற அந்த ரேஞ்ச் வரைக்கும் மார்க்கெட் வரலாம் அப்படிங்கிறது ஒரு யோசனை. ஓகேவா? அப்போ இன்கேஸ் வரலாம், வந்துட்டு மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கலாம். ஓகேவா? சரி, இது வந்து எல்லா டைம் ஃப்ரேம்லேயும் நமக்கு அப்ளை ஆகும். ஓகேவா? அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த டைம் ஃப்ரேம் தான் அப்படிங்களா, ஃபைவ் மினிட் தான் இல்லை, ஒன் மினிட்ல நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். So three minute, one day, four hours, எந்த டைமில் நீங்கள் இதை அப்ளை பண்ணி பார்த்தாலும் ப்ரைஸ் எவ்வளோ மொமெண்டம் ஆயிருக்கோ அதுலேருந்து கீழே வரும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த ச இந்த இதுலேருந்து ஒரு அதாவது minimum thirty to sixty percentage நான் போகும் அப்படின்னு நான் நிறைய டைம் பா மெஷர் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இப்போ இங்கே பாருங்கள், இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட இந்த சிங்கோட லோவிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு அறுபது சதவீதம் போட்டோம்னா இதுதான் சிக்ஸ்டி டூ பர்சன்டேஜ் இந்த இருக்குது, சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இந்த இடம். ஓகே, சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து ப்ரைஸ் வந்து மேலே போயிடுச்சு. அப்போ இந்த லோவில் இருந்து இப்போ இந்த இந்த இடத்துல போய் நம்ம என்ட்ரு ஆகணுமா வேண்டாமா நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த லோவில் இருந்து இங்கே போகும்போது அறுபது சதவீதம் ப்ரைஸ் வந்து மேலே போயிடுச்சு. மினிமம் ஒரு முப்பது சதவீதமோ ஒரு நாற்பது சதவீதமோ கீழே வரலாம் இல்லையா? ஸோ கீழே வந்துட்டு இந்த லோ கட் ஆகலை அப்படின்னா அதுலேருந்து டென் பர்சன்டேஜ் நம்ம வந்து அபோவில் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ரிஸ்க் எடுக்கணும். புரியுதா உங்களுக்கு? இப்போ இங்கே வந்துட்டு இந்த லோ இந்த ஹை வந்துட்டு இந்த ஹை வந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஹை டு லோ நம்ம மார்க் பண்ணுறோம். இப்போ இந்த ஸோ இந்த லோ கட் ஆகலை நமக்கு கிட்டத்தட்ட பாருங்க முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து மார்க்கெட் வந்து கீழே விழுந்துருக்கு திருப்பி அகேன் இந்த ஹைல இருந்து.
ஓகேவா? ஸோ முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க்கெட் கீழே விழுந்திருக்கு. அப்போ இந்த ஹை கட் ஆகலை அப்படின்னோடனே திருப்பி மார்க்கெட்டு, ஏன்னா இந்த ஹையிலேருந்து லோ வந்துடுச்சு, ஒரு முப்பது பர்சன்டேஜ் மார்க்கெட் கீழே வந்து முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கீழே வந்துடுச்சு. அப்போ இந்த லோ கட் ஆகலை அப்படின்னா அப்போ இதுல இருந்து ஒரு டென் பர்சன்டேஜ் பாசிட்டிவாக மார்க்கெட் ட்ரேட் ஆகுதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஃபைவ் பர்சன்டேஜுங்கிறது கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு, செகண்ட் வந்து டென் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து மேலே போகுமா அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. அப்போ இது வந்து டென் பர்சன்டேஜ். ஓகேவா? ஸோ இது டென் பர்சன்டேஜ் டென் பர்சன்டேஜ் தான் இந்த ப்ளூ கலர் லைன். ஆக்சுவலாக ப்ரீவியஸில் லைன் போட்டிருக்கோம் நம்ம இந்த இடத்துல. ஸோ இந்த இடம். ஸோ இப்போ இதுக்கு மேலே டென் பர்சன்டேஜ் மார்க்கெட் மேலே நிற்கிறப்போ, நம்ம இந்த லோவுக்கு மேலே டென் பர்சன்டேஜ் மார்க்கெட் நிற்கிறப்போ நம்ம ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஓகே, புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபா, கீழே நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. அதாவது ப்ரைஸ் மேலே போக மேலே போக மேலே போக நம்மளுடைய அதாவது ப்ரைஸோட ரேஞ்சை பொறுத்து நம்மளுடைய ஸ்டாப் லாஸை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணி ஆகணும். ஸோ எவ்வளோ நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க விரும்புகிறோமோ அவ்வளோ வந்து ரிஸ்க்குக்கான இதையும் நம்ம கொடுத்தாகணும். ஸோ அந்த ரிஸ்கோட இதையும் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணி ஆகணும். ஓகேவா? ஸோ இதுதான். இது வந்து லைவ் மார்க்கெட்டில் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். மினிமம் நீங்கள் வந்து Entry ஆகிற இடத்துல இருந்தால் டென் பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குன்னா அடுத்த டென் பர்சன்டேஜ் நமக்கு வந்து ப்ராஃபிட் கொடுக்கும். ஓகேவா? ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஒரு எதுவுமே இல்லாமல், ஸோ ஒன்றும் தெரியாமல் ஒரு மார்க்கெட்டில் போய் என்ட்ரு ஆகிறதுக்கு பதில் இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்கால்பிங் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். இதுக்கு நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரிஞ்சிடும். ஸோ மார்க்கெட் வந்து ட்ரெண்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு, ஸோ அந்த கேண்டில் ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் யார் இருக்காங்க, ப்ரீவியஸ் க்ளோஸ் பிலோ யார் இருக்காங்க, ஓப்பன் அபோவ் யார் இருக்காங்க, ஓப்பன் பிலோ யார் இருக்காங்க, கால் ஆப்ஷன் இருக்கா, புட் ஆப்ஷன் இருக்கா. சிம்பிளாக நீங்கள் வந்து மார்க்கெட் சார்ட்டை ரீட் பண்ணிட்டு இண்டெக்ஸ் ஃபியூச்சர், ஸோ இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஓவராலாக உங்களுக்கு வந்து ஓரளவு ட்ரெண்டை தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த ட்ரெண்டு கூட நம்ம ட்ராவல் பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணணும். இப்போ அப் ட்ரெண்டு தான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ இண்டெக்ஸ் மேலே போகுது, ஃபியூச்சர் மேலே போகுது, கால் ஆப்ஷன் மேலே போகுது, புட் ஆப்ஷன் அப்படி கீழே இறங்குது. ஸோ இதுக்கு இண்டெக்ஸ் மற்ற இண்டெக்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஃபின் நிஃப்டி, அப்புறம் வந்து லைவ் மார்க்கெட்டில் ஸோ ஃபின் நிஃப்டி பார்க்கலாம், பேங்க் நிஃப்டி பார்க்கலாம். ஸோ இது கூட இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லெவல்ஸ் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாக் நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கில் வந்து எவ்வளோ ஸ்டாக் வந்து நமக்கு வந்து அது ரொம்ப பார்க்க வேண்டாம், சும்மா ஒரு அனலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரெண்ட் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ இது கூட நீங்கள் ஆப்ஷன் அந்த சார்ட்டில் அது ஆப்ஷனுடைய செயினில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ எந்த சைடில் ஓஏ ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஸோ கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து ட்ரெண்டு வந்து நமக்கு அப்பு தான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்போ இந்த மாதிரி பர்சன்டேஜ் எவ்வளோ பர்சன்டேஜ் மேலே போயிருக்கு, எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து இப்போ ட்ரேடிங் ஆகி லோ, ஸோ ப்ரீவியஸ் ஸ்விங்கோட லோலேருந்து எவ்வளோ ஹை மேலே போயிருக்கு, ஸோ எவ்வளோ லோ கீழே வந்திருக்கு, ஸோ இதை கால்குலேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இண்டெக்ஸோட சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதையும் பார்த்துக்கணும். ஸோ அதுக்கு ஒன்றும் பெரிய அளவில் சிம்பிளாக நீங்கள் ஒன்றும் பெரிய அளவில் எதுவும் பார்க்க வேண்டாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so one day time frame எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும். அதோட சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை ஈஸியாக எடுக்கலாம். நீங்கள் எந்த விதமான ஒரு கால்குலேஷன் வேணும், அப்படி வேணும் இப்படி வேணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த இடத்துல one day time frame use பண்ணுங்கள். யூஸ் பண்ணிட்டு டைம் யூஸ் பண்ணிக்கலாம், க்ளீன் பண்ணிடுவோம். சரி, ஓகேவா? ஸோ நேத்திக்கு உள்ள லோ இது. ஓகே, ஸோ ப்ரீவியஸ் லோ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எழுபத்தி ஆறு, எண்ணூற்றி எழுபத்தாறு. ஓகே, அப்புறம் ப்ரீவியஸோட ஹை பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒம்பதாயிரத்தி இருபத்தொம்போது, சரி இருபத்தாறாயிரத்தி இருபத்தொம்போது எக்ஸாக்டாக எல்லாம் வச்சுருக்கேன், இருபத்தாறாயிரத்தி இருபத்தொம்போது. ஓகேவா? ஸோ இதோட க்ளோஸ் அப்படின்னு பார்த்தோன்னா தொள்ளாயிரத்தி பத்து. ஸோ இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ப்ரீவியஸ் க்ளோஸ். சிம்பிள். ஸோ இதுதான் வந்து சப்போர்ட்டோ ரெசிஸ்டன்ஸோ நம்ம எடுக்கிறது. ஓகேவா? ஸோ அடுத்து இதுக்கு அடுத்து சப்போர்ட்டோ ரெசிஸ்டன்ஸோ எடுத்துருக்கணும் அப்படின்னா, அப்போ இதுக்கு அடுத்து எது இருக்குது அப்படின்னு, அடுத்த லோ எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர், அது இதுக்கு முன்னாடி நவம்பர் பதிமூணாம் தேதி நடந்து பார்த்தீங்களா? ஸோ அந்த லோவை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த லோ பார்த்தீங்கன்னா இந்த லோக்கு உள்ளே இருந்துன்னு எடுக்க வேண்டாம், அந்த லோவுக்கு கீழே இருந்தால் நம்ம எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த லோ இதில் இருக்குது, இதோட லோ. ஸோ அப்போ இந்த லோவுக்கு கீழே அடுத்த லோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதான் லோ இருக்குது. அப்போ இந்த லோவை எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து இதோட க்ளோசிங் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அது இந்த லோ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அந்த க்ளோசிங் ப்ரைஸ் வந்து இந்த ரேஞ்சில் இருக்கிறதுனால அது நமக்கு வந்து பெரிய அளவில் தேவையில்லை. ஸோ இந்த ரேஞ்சில் இருக்கலாம். அப்போ இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய லோவோ ஒரு ஹையோ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கு ஹை வந்து நம்ம போட்டாச்சு. அப்போ இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஹைனா இதை எடுத்துக்கலாம் நம்ம ஆக்சுவலாக. சரி, அடுத்து இருக்கக்கூடிய க்ளோஸ் ப்ரைஸ்னால் அப்போ இதை எடுத்துக்கலாம் ஆக்சுவலாக. ஓகேவா? ஸோ எல்லாமே வந்து ஒரு one day time frame use பண்ணிங்கனாலே ஈஸியாக வந்து நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது ஹை எடுத்து அதுக்கு ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய ஹை ஒன்று எடுத்துருக்கோம். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய க்ளோஸ் ப்ரைஸ் இது எவ்வளவு, இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி மூணு ரூபா. ஓகேவா? ஸோ இருபத்தாறாயிரத்தி ஐம்பத்தி மூணு ரூபா இந்த ப்ரைஸ். அதாவது இந்த டேட்டு, எந்த டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி. சிம்பிளாக நம்ம பார்த்தாலே போதும். பெரிய ஒரு இதெல்லாம் வந்து இதில் கால்குலேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ இதோட க்ளோஸ் ப்ரைஸ் இருபத்தாறாயிரத்தி ஐம்பத்தி மூணு.
ஓகே, இன்றைக்கி க்ளோஸ் எவ்வளோன்னு பாருங்கள், இருபத்தாறாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இதுதான் சிம்பிளாக நம்ம வந்து ஒரு சப்போர்ட்டையோ ரெசிஸ்டன்ஸையோ நீங்கள் யூஸ் பண்ணி இண்டெக்ஸில் இருக்கக்கூடியதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் எவ்வளோ, தொள்ளாயிரத்தி பத்து. ஓகே, ஸோ இதோட ஓப்பன் லைன் மட்டும் நீங்கள் போடணும். ஸோ ஓப்பன் லைன் மட்டும் போட்டுக்கோங்க. ஸோ இப்படி நீங்கள் அதாவது ஒரு ப்ரைஸை வந்து அனலைஸ் பண்ணுறதா இருந்தால் இப்படி ஒன் டே டைம் ஃப்ரேம் எடுத்துட்டிங்கன்னா அடுத்தடுத்து அது அந்த ப்ரீவியஸ் டே லோக்கு கீழே எந்த லோ இருக்குது, ஸோ அப்போ அந்த லோ வந்து அடுத்த லோ இது கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அடுத்து ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருக்குது, ஸோ அப்போ இதுக்கு ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போதாயிரத்தி இரு இருபத்தாறாயிரத்தி இருபத்தொம்போது. ஸோ இருபத்தாறாயிரத்தி இருபத்தொம்போது. ஸோ அடுத்து அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய லெவல்ஸ் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ தொள்ளாயிரத்தி இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு தொண்ணூத்தாறு, இருபத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிறது இதோட க்ளோஸ் இருக்குது, ஒரு நாளோட க்ளோஸ் இருக்குது. ஸோ இப்படி இண்டெக்ஸில் நம்ம வந்து ஒரு சில இதை எடுத்துக்கிட்டோம். இதுக்கு வந்து சிம்பிளாக ஒரு பிவோட் பாயிண்ட் நீங்கள் யூஸ் பண்ணால் கூட ஈஸியாக வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட முடியும். ஓகேவா? ஸோ ரொம்ப ஒன்றும் பெரிய அளவில் ஸோ பிவோட் ஸ்டாண்டர்ட் இருக்கும். சரி, இதை எடுத்துக்கலாம். பிவோட் பாயிண்ட் நார்மலாக எடுத்து எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ சாதாரணமான ஒரு டூல் நம்ம எடுத்தாலே யூஸ் பண்ணாலே போதும். ஓகே, ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கக்கூடிய விஷயம். ஸோ நாளைக்கு நீங்கள் லைவில் பார்த்துட்டு இது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சரியாக தெரியுது அப்படிங்கிற கமெண்ட்ஸ் வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.